நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு வெளியில தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்லேயுமே சரிங்க, கூட இருக்கக்கூடிய வகையிலும் சரிங்க, ஒரு ஆதரவுங்கிறது இல்லாத சூழ்நிலை. எதை வேணாலும் உங்களால் சமாளிக்க முடியும். எவ்வளோதான் பணத்தில் கஷ்டம் வந்தாலும் சரிங்க, ஒரு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரிங்க, கஷ்டம் வந்தாலும் சரிங்க, நீங்கள் சமாளிச்சிருவீங்க. ஆனால் மனசுக்கு நெருக்கமானவங்களுடைய ஆதரவு இல்லாதனால தான் நிறைய விஷயங்கள் தடுமாறி போறீங்கன்னு சொல்லலாங்க. நிறைய கருத்து வேறுபாடுங்கிறது செஞ்சுட்டே இருக்கிறீங்க. விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கைங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க. ஆனாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சில சில பாதிப்புங்கிறது இல்லாமலே இல்லை. என்னதான் பிள்ளைகளை நீங்கள் கண்ணு கருத்துமாக இருந்தாலுமே, பிள்ளைகளுக்காக தான் வாழ்க்கை நீங்கள் வாழ்றீங்கன்னு இருந்தாலுமே இந்த நேரம் பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் சங்கடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலுமே இந்த அண்ணன் தம்பி வகையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது சொல்லி மாளாது. ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி தான் இருந்திருப்பீங்க. யாரையுமே நம்பி செயல்பட முடியாத சூழ்நிலை. நிறைய பொறுப்பு உங்கள் தலை மேலே தான் வந்து விழுது. ஆனாலுமே அதை பார்த்து பயப்பட்டதில்லை. வரதை வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. என்ன ஒன்று, கொஞ்சம் யாருடையாவது பக்கபலம், மனசுக்கு நெருக்கமானவங்க நான் இருக்கிறேன்னு வந்து ஒரு வார்த்தை சொன்னால் போதுங்க, இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே சரியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மனசில் தான் பாதிப்புன்னு சொல்லலாம். எது வந்தாலும் பொருளாதார நிலையாக இருந்தாலும் சரிங்க, எது வந்தாலும் சமாளிச்சிடலாம். ஆனால் இந்த நேரம் மனசில் தான் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. எதை செய்யறது எதை விடுறதுன்னு ஒரு குழப்பத்தில் இருந்துட்டு வரீங்கன்னே சொல்லலாங்க. இதனால தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களாவது எல்லாமே சரியில்லை தான், ஆனால் எல்லாமே சரியாக்கிடுவோங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் வாழ்ந்துட்டு வர உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமையுமாங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. குடும்பத்துக்காகவாவது வாழ்ந்தாகணும் தான் அல்லும் பகலும் நீங்கள் பாடுபட்டுக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு வகையில் உடம்பு பொறுத்த வரைக்குமே ஓய்வு கேட்டு கெஞ்சும். கொஞ்ச நேரம் நீங்கள் அசந்திருந்தாலும் கொஞ்சம் ஓய்வு எடுத்திருந்தாலுமே தொடர்ந்து நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே குடும்பத்தில் முன்னேற்றம் இல்லையேன்னு கவலைப்பட்டவங்களுக்குமே எதிர்பாராத வகையில் நல்லதுன்னு நினச்சி போயிருப்பீங்க. ஆனால் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். பொல்லாதவங்க தான் நிறைய இருந்திருப்பாங்க. நல்லவங்க நம்பி இணைஞ்சு வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கெட்டது தான் மிச்சம். இனி நீங்கள் அல்லல் பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை, உங்கள் ராசி அதிபதியுடைய பார்வை இந்த நேரம் தடைகளை நீக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஒன்று, எங்கே பேசினாலும் பார்த்து பேசணும். நீங்கள் வேற எதையோ நினச்சி பேசுவீங்க. ஆனால் அந்த நேரம் அதை திருச்சி உங்கள் மேலே வீண் பழியை கொடுக்கக்கூடியவங்க அதிகமாக இருப்பாங்க. ஏற்கனவே அப்படி தான் சொந்த பந்த வகையிலும் சரி வெளியிலையும் சரி ஏற்கனவே எப்படா சிக்குவீங்க உங்கள் மேலே பழிய போடலான்னு கங்கணம் கட்டக்கூடியவங்க வந்து அதிகமாக இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனம் பாருங்க. உங்கள் கோபமாக இருந்தாலும் சரி உங்கள் அன்பாக இருந்தாலும் சரி அது விலை மதிப்பில்லாதது. அதனால் தேவையில்லாதவங்ககிட்ட காட்டி நேரத்தை வீணாக்காதீங்க, மனசை கெடுத்துக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருக்க பாருங்கள். அதே மாதிரி பெற்றவங்களுடைய உடம்புல இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் வயசில் மூத்தவங்களாக இருந்தால் அவங்களுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. அதனால் அவங்களுடைய உடல்நலத்தில் கவனம் கொடுக்க பாருங்கள். நிறைய பேர் தொழிலில் மாற்றலாமான்னு சிந்திப்பீங்க. அதே மாதிரி இருக்கிற வீட்லேயுமே மாற்றலாமான்னு சிந்திப்பீங்க. இதே இடத்துல இருக்கலாமா இல்லை வேறு இடத்துக்கு போகலாமாங்கிற ஒரு சிந்தனை இருக்கும்.
ஏன்னா மனசில் ஒரு தவிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. எங்கேயாவது இடமாற்றம் ஏற்பட்டால் மனசுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமேங்கிற ஒரு சிந்தனை தான். அதனால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்கள். இடமாற்றம் இப்போதைக்கு வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்கள் அதை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். அதே மாதிரி வீட்டில் இனி நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு தான் செய்ய முடியாது. சேமிப்பு ஒரு பக்கம் வருமானம் கொண்டு வந்து வந்தீங்கன்னா அது சேமிப்பு கரையிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதனால டக்குன்னு பண வருமானம் அமைஞ்சிட்டா அதை சுப செலவாக மாற்றிக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாட்களில் ஆடி மாதம் சொன்னாலே ரொம்ப சிறப்பு தான். அதுலையுமே ஆடி அமாவாசை நாட்களில் ஒரு சில பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அப்படி எப்படிப்பட்ட பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்கள், தொடர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலயமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு திறமை நிறைய இருக்குதுங்க. திறமை சரியாக வெளிப்படுத்த தான் தயங்குவீங்களே தவிர திறமைசாலி தான். அதனால் நீங்கள் எதை கண்டும் பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திறமை சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரம் முயற்சி மட்டும் கொடுங்க. மனசில் இந்த சோம்பல் வேண்டாம், நல்லதாக நடக்குமா நடக்காதாங்கிற எண்ணம் வேண்டாம். இந்த நேரம் நல்லதாக தான் அமைஞ்சிருக்குது. ஒரு ரூபா நீங்கள் போட்டாலும் முதல்ல இந்த நேரம் 10 ரூபாயை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால இந்த நேரம் சிறப்பான நேரம், நம்பி செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டுங்க. ரொம்ப நாளாக கடன் சுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அதில் விடுபடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஒவ்வொன்றுமே கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, நுணுக்கத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா போதுங்க, அவ்வளவும் அற்புதமாக நடந்து முடியும். நீங்கள் தொட்டது எல்லாமே தொடங்கும். பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க பார்த்தா கொஞ்சம் பொறாம பாறை அந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா கண் திருஷ்டி பாதிப்பு கொஞ்சம் இந்த நேரம் உண்டுங்க. கொஞ்சம் இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பேச்சை விட்டுட்டு பின்னாடி வரத்து போகிறது வேண்டாம். அதனால இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி ஆடி மாதம் சொன்னாலே ரொம்ப சிறப்புக்குரிய மாதம். ஆடி மாசத்துல தெய்வத்துக்கு அதிகமான சக்தி இருக்கும். அதுவுமே நாம கும்புற சாமி நம்ம குலதெய்வத்துக்கு இன்னும் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் ஆடி அமாவாசை நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். ஆடி அமாவாசை நாட்களில் உங்கள் குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு தொடர்ந்து நீங்கள் இழுப்பெண்ணெய் தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி நீங்கள் போகிறப்ப உங்கள் வாழ்க்கையில் பல தடை இருக்குது. எந்த விதமான நல்ல செய்தி நீங்கள் கேட்கல, தொடர்ந்து ஏதாவது ஒன்று தடையாகவே இருந்துகிட்டு இருக்குது, ஒன்று போனால் ஒன்று இருக்குதுன்னா நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய பாருங்க. அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போறீங்கன்னா ஒரு துண்டு வசம்பு நீங்கள் எடுத்துகிட்டு போக பாருங்க. வசம்பை குலதெய்வத்துக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வச்சு வழிபட்ட பின்னாடி அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உப்பு ஜாடி கடியில் இந்த வசம்பு துண்டை, அதாவது உப்பு கடியில் இந்த வசம்பு துண்டை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க நிலவாசப்படியை நல்லா சுத்தம் செஞ்ச பின்னாடி மஞ்சள் குங்குமம் வச்சு தீப தூப ஆராதனை காட்டின பின்னாடி நிறசொம்பு தண்ணி வச்சு நீங்கள் தீப ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைச்சு தீப ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி தீப ஏற்றுறப்ப உங்களுடைய குலதெய்வம் உங்கள் நிலவாசப்படியில் தங்க ஆரம்பிக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்த ஒவ்வொன்றா நிறைவேற்ற ஆரம்பிக்கும். இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு போகும்போது ஒரு கைப்பிடி மண்ணை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது இன்னும் சிறப்பு தான். இந்த வசம்பு துண்டை பொறுத்த வரைக்குமே அடுத்த ஆடி அமாவாசைக்கு நீங்கள் மாற்றினா போதுமானது. அது வரைக்குமே உப்பு குறையாமல் நீங்கள் சமையலுக்கு இதை தாராளமாக பயன்படுத்திட்டு வரலாம். இதனால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கண் திருஷ்டி பாதிப்பு இந்த நேரம் அதிகம் தான். அதனால நீங்கள் மாலையில் இந்த 6 மணி பக்கத்தில் இந்த 6 மணி வாக்கில் நீங்கள் வந்து இந்த திருஷ்டி பரிகாரத்தை கழிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்ய பாருங்க. அதாவது வீட்டில் பெரியவங்க பொறுத்த வரைக்குமே இந்த எலுமிச்சை கனி கொண்டோ இந்த கல்லுப்பு கடுகு இந்த வரமிளகா போட்டு திருஷ்டி சுத்துறதா நீங்கள் செஞ்சுக்கலாம். இதனால அதுவுமே ஆடி அமாவாசை நாட்களில் சிறப்பாக திருஷ்டி கழியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் முன்னவங்களுடைய வழிபாடு. கும்பராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் நம்ம வாழ்க்கையில நம்ம சந்ததியில வாழ்ந்துட்டு போன முன்னவங்களை இந்த நேரத்தில் அவங்களுக்கு உண்டான தர்ப்பண காரியங்களை நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில எல்லா தடையும் நீங்கி ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தான் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை நாட்களோ இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாட்களோ தென்மேற்கு மூலையில பொறுத்த வரைக்குமே ஒரு 11 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியிலையோ இல்லைன்னா சிவப்பு நிற துணியிலையோ மூட்டையாக கட்டி நீங்கள் வச்சிருக்கணும். ஒரு நாள் முழுவதுமே வச்சு அடுத்த நாளில் குலதெய்வ பாதத்தில் வச்சு வழிபடணுங்க. அதுவுமே இந்த மஞ்சள் துணி முடிச்சு பொறுத்த வரைக்குமே ஒரு கண்ணாடி டம்ளரில் இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் அதில் வந்து தண்ணீர் ஊற்றி அதில் போட்டு வச்சிருங்க. இரவு முழுவதுமே அது நீங்கள் வச்சிருந்த பின்னாடி தண்ணீரை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுட்டு அந்த நாணயத்தை உங்கள் குலதெய்வத்தோட கால் பாதத்தில் வச்சு உங்களுடைய வேண்டுதலை பொருளாதார ரீதியாக நீங்கள் படக்கூடிய பல சிரமங்களை நீங்கள் இந்த நேரத்தில் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட சொல்லி நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எளிமையான இந்த 11 ரூபாய் பரிகாரம் தான். இதை நீங்கள் முழு மனசோட நம்பி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதனால் மறக்காமல் இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இது வரைக்குமே பஞ்சமஸ்தானத்துல இருந்த சூரியன் 6ஆம் இடத்துக்கு வந்து புதனோட இணைஞ்சிருக்கிறார். 6ஆம் இடம் பொறுத்த வரைக்குமே வெற்றி ஸ்தானங்கிறதால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதனால தான் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. சொந்த பந்தம் இது வரைக்குமே கொஞ்சம் புரிஞ்சுக்காம நடந்தவங்க கூட இந்த நேரம் பெருசா பாதிப்பு தர மாட்டாங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதால அதுவுமே இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அருமையான நேரம். முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதன் 6ஆம் இடத்துல சூரியனோட இணைஞ்சு யோகம் தரக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. அதனால முன்னேற்றகரமான பல வாய்ப்பு காத்திருக்குது. உங்க வாழ்க்கையில ஒளி கிடைக்கக்கூடிய நேரம் தான். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். புதுசா வேலை ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இடமாற்றம் வேண்டி காத்திருக்கக்கூடியவங்களும் உண்டு தான். இந்த நேரம் இடமாற்றம் அதிகமா வேண்டாம், கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ராசியில வக்ர சனி ராகுவோட இணைஞ்சிருக்கிறதால, செவ்வாய்க்கு ஏதும் இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் உடம்புல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவி வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சில காலமாவே தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டியும் ஒட்டாம தான் இருக்கிறீங்க. வாழ்க்கை துணை மேல பாசங்கிறது இல்லாமலாம் இல்லை.
ஆனாலுமே ஏதோ ஒன்று தடுக்குதுன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையில சம்மந்தமே இல்லாமல் காரணமே இல்லாத சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. அதே மாதிரி உடம்புல பொறுத்த வரைக்குமே என்ன மாதிரி தொந்தரவு ஏற்படணும்னா, அந்த தலையில கொஞ்சம் பாதிப்பு, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்பு, இந்த கால்களில் சின்ன சின்னதாக அடிபடுறது, இல்லைன்னா கால்களில் ஏதாவது ஒரு வலிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பெருசா பாதிப்பு இல்லை. அதே மாதிரி வண்டி வாகன யோகம் எடுத்துக்கிட்டா அந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே நடக்கும். ஆனால் வண்டி வாகன பயணத்தில் மட்டும் இந்த நேரம் கும்பராசி அன்புகள் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதிகப்படியாக இரவு நேரம் பயணம் எல்லாமே மேற்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் எதையுமே கொஞ்சம் சரிவர செய்ய பாருங்க. மனசுல குழப்பத்தோடு எதையும் செய்ய வேண்டாம். கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரெட்டிப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை நாட்களில் இந்த விஷயத்தெல்லாம் சரிங்களே, ரொம்ப முக்கியமாக அன்னதானம் செய்ய பாருங்க. உங்களால் முடிஞ்சதை இன்றைய நாட்களில் அன்னதானமாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. பல சிரமங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா கர்மக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பல பாதிப்பு ஏற்படும். தீராத பிரச்சனை ஏற்படுதுன்னா கர்மா தான் ஒரு காரணம் சொல்லலாம். அதுவுமே அன்னதானம் செய்யறப்ப பல தோஷங்கள் கர்மாக்கள் நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால அன்னதானம், அதுவுமே ஆடி அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை மறக்காம செய்ய பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.